கடகராசி நேயர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை. இந்த வக்ர நிலை வரக்கூடிய ஜூன் மாசம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிலை அடைய போறாருங்க. வரக்கூடிய நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில் இருந்து கடகராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இந்த சனி பகவான் ஆயுள் காரகன், ஜீவன் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான பலன்கள் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த பதிவுல இப்ப நம்ம பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போ கடகராசி நேயர்கள் அப்படின்னா சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அதாவது உள்ளமும் தெளிவா இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்களும் சரியான முறையில செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நிறைந்தவங்க தான் கடகராசி நேயர்கள். கடந்த காலம் உங்களுக்கு கண்டகச்சனி, இப்பவும் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. இந்த அஷ்டம சனி வந்து 1.25 வருஷம் கிட்டத்தட்ட ஆகி போச்சுங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைய போறாருன்னா இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தாங்க. ஏன்னா வக்ரம்னால எந்த ஒரு கிரக நவ கிரகங்கள் எந்த கிரகமா இருந்தாலும், அதாவது சனியா இருந்தாலும் சரி, சுக்கிரனா இருந்தாலும் சரி, குருவா இருந்தாலும் சரி, வக்ர நிலையை அடையும் போது அது உங்க எந்த நல்ல பலன்கள் கொடுத்தாங்கன்னா, நல்ல சுகஸ்தானத்தில் சுபஸ்தானத்தில் இருந்து நல்ல பலன்கள் கொடுத்தாங்கன்னா வக்ரம் அடைஞ்சது தீய பலன்கள் கொடுக்கும். தீய பலன்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்து கெட்ட பலன்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பா இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வக்ரம் அடையும் போது நல்ல பலன்கள் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு பார்த்துட்டோம்னா அஷ்டம சனியை நடந்துட்டு இருக்கக்கூடிய கெட்டது உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து 2ஆம் இடத்தையே பார்த்துட்டு இருந்தது அப்படின்னா ஒரு விதத்துல பார்த்தோம்னா 10ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தது, தொழில் கெட்டு போச்சு. சிலருக்கு பார்த்தோம்னா வேலையே இல்லை, வேலையே செஞ்சு புரோஜனம் இல்லை, ஒரு இடத்துக்கு பல இடம் மாறினேன், பல இடம் நான் வேலை செஞ்சேன், கடைசியில இருந்த வேலை கடமைக்கு செய்யறேன், விரும்பி வேலை செய்யற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க கடகராசினியர்கள் கண்டிப்பா நல்லா இந்த நிலையை தான் நீங்க அடைஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு 3 பார்வைகள், 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. அப்போ 2ஆம் இடத்து குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குடும்பஸ்தானத்தை பார்த்ததுனால என்ன ஆகி போச்சு, குடும்பத்துல பணத்தரம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, எல்லாம் இருந்தும் இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு இருக்கிற நிம்மதி, உங்ககிட்ட ஒரு வேலைக்கு ஒருத்தர் வராங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் மகிழ்ச்சி நமக்கு இல்லை. நம்ம கூட வர்றவங்களுக்கு வரக்கூடிய ஒரு நிம்மதி நமக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலை தான். ஆனா ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம் மட்டும் இல்லைங்க, தனஸ்தானமும் ரெண்டாம், வாக்குஸ்தானமும் அதுதான். நம்ம நல்லதே பேசினாலும் கெட்டதுன்னு வரும், உண்மையே பேசினாலும் பொய்ன்னு வரும். ஆக மொத்தத்துல பொய் சொல்றவங்களுக்கு இருக்கிற ஒரு மதிப்பு மரியாதை நாம உண்மையை பேசுறவங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற வருத்தமும் கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பா பட்டது உண்டுங்க. ஆனா அந்த ஏழாம் பார்வையா இந்த பார்வை ரெண்டாம் இடம், அதாவது இது குடும்பம் மட்டும் கிடையாதுங்க, அதாவது பண நெருக்கடிகள் கொடுத்திருக்கோம். சில பக்கம் நம்ம பணம் வாங்கியிருப்போம், அது கட்ட முடியல. சில இடத்துல நம்ம கொடுத்திருப்போம், கை வந்து சேரல. நாம கொடுத்தது எச்சு, நம்ம வாங்கினது கொஞ்சம். ஆனா நாம கொஞ்சம் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து பதில் எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரி தத்தளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கடகராசினியர்களுக்கு ஏற்பட்டது உண்டுங்க. அது இந்த மூன்றாம் பார்வையை 10ஆம் இடத்தை பார்த்ததுனால தொழில பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு எத்தனை பேர் வச்சு வேலை செஞ்சாலும் சரி, எவ்வளவு ஒரு உயர்வான நிலையில் இருந்தாலும் சரி, ஆனா அந்த பார்க்கறவங்களுக்கு மட்டும்தான் பளிச்சுன்னு தெரியும். ஆனா நமக்கு பார்த்தோம்னா அதாவது வர்றது தெரியுது, போறது எந்த பக்கம் தெரியல. வரவுக்கு மிஞ்சிய செலவுகள், எதிர்பார்க்கிற அளவுக்கு பண வரவு இல்லை. அப்படியே வந்தாலும் திடீர்னு விரைய செலவுகள் ஆகுது, ஏதாவது நஷ்டங்கள் வருது, ஏதாவது வந்து விரயங்கள் நோக்கி தான் போகுதே தவிர 10 ரூபாய் மிச்சம் வைக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு நிலை கண்டிப்பா கடகராசி நேயர்கள் கடந்த காலத்துல நிச்சயமா நீங்க அனுபவிச்சது உண்டுங்க. இந்த நிலையில் இருந்து இப்போ உங்களுக்கு இப்போ இந்த வக்ர நிலை அடையும் போது இது அப்படியே ரிவர்ஸ் பலனா வரும். அப்போ கண்டிப்பா வேலையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் அமையும், செல்வாக்கு சிறக்கும். இது வரைக்கும் நம்ம எது எதிர்பார்த்திருந்தோமோ கிடைக்கலையா, கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சந்தோஷமா நினைங்க. அடுத்தது ரெண்டாம் இடத்துல உங்களுடைய பேச்சுக்கு ஒரு பலம் கிடைக்கும், வார்த்தைக்கு ஒரு மதிப்பு உருவாகும், மரியாதை உருவாகும். நாம எடுக்கிற காரியத்துக்கு கண்டிப்பா கச்சிதமா செஞ்சு முடிச்சிருவீங்க, எந்த சூழ்நிலையிலும் தடுமாற மாட்டீங்க. நான் ஜாம் ஜாம்னு ஒரு வேலையை தொட்டேன், அற்புதமா செஞ்சு முடிச்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி நிச்சயமா உங்களுக்கு உருவாக போகக்கூடிய காலகட்டம் இந்த சனி பகவானின் வக்ர நிலை. இன்னும் சொல்ல போனோம்னா 10ஆம் பார்வையா உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்ததுங்க. அப்போ 5ஆம் இடத்தை பார்த்து என்ன, பூர்வீக சம்பந்தப்பட்டது, உறவு முறைகளையும் சங்கடங்கள், சலிப்புகள், குழந்தைங்களால குழந்தைங்களே கூட அதாவது எல்லாமே நீங்க சொல்ற வார்த்தை கரெக்டா கேட்டுட்டு இருந்தவங்க கூட இந்த நேரத்துல அவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். சில பேர் நல்ல ஒழுக்கமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நம்மளால செய்ய முடியல, அவங்க வந்து நல்ல பசங்களா இருந்து இன்னைக்கு என்னன்னா அவங்களுக்கு எதுவுமே சரியா அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த மன வருத்தத்தில் இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி. அப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு விதத்துல பார்த்தா தொழில் பொருளாதார மேன்மை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம். இன்னொரு விதம் பார்த்தோம்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மனக்குழப்பங்கள், மன வருத்தங்கள் இதுவும் கண்டிப்பா தீரப்போகுது. பணம் சம்பந்தப்பட்ட விதத்திலையும் கண்டிப்பா தனவரவு உங்களுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்பட போகுது. குறிப்பா அதாவது ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம், அரசாங்க வேலையில வேலை செய்யறவங்களுக்கு தடுமாற்றமான மன உளைச்சல்கள் மற்றவங்களால ஏற்படக்கூடியது இதெல்லாமே குறைய போகுது. குறிப்பா வந்து டிரான்ஸ்பர், ஒரு வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளி வட்டாரம் மொத்தம் பயணங்கள் போகணும். நீங்க ஒரு அரசாங்க வேலையிலேயே வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட டிரான்ஸ்பர் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தா கண்டிப்பா கிடைக்கும். இதுக்கு முன்னால கிடைக்கல, ஆனா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பிரைவேட் சம்பந்தப்பட்ட ஒரு கம்பெனிலேயே இன்னைக்கு ஒரு ஐடி துறையிலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல நிலையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. நமக்கு வந்து அந்த கம்பெனி மூலியமா ஒரு தூர பிரயாணம் வெளிநாட்டுல ஒரு நல்ல கம்பெனிலேயே வேலை கிடைக்குமா, இந்த கம்பெனி மூலியத்திலேயே நமக்கு ஒரு புகழ் கிடைக்குமா, இதுக்கு முன்னால கிடைக்கலையே, எல்லாமே நம்மளோட கீழ இருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைஞ்சது, நமக்கு அமையலையே அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்கு கண்டிப்பா இந்த சந்தர்ப்பத்துல ஒரு அற்புதமான உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வேலையில ஒரு முன்னேற்றம் நிச்சயமா நடக்க போகுது. எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், அதுக்கு உண்டான வாய்ப்புகளை நாம உருவாக்கணும். கிரக பெயர்ச்சிகள் ஆயிருச்சுன்னா அது தானா ஏற்படும்னு நாம நினைச்ச கூடாது. அந்த நேரம் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சிகள் நாம எடுக்கணும். எடுக்கும் போது கண்டிப்பா அமையும். சிலருக்கு நான் சொந்தமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க, ஒரு உத்தியோக வேலைன்னா ஒரு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், தொழில் தொடங்கி எல்லாம் போயிட்டு இருந்தது, இப்ப எல்லாம் நஷ்டமாயி போச்சு, எல்லாம் கஷ்டமாயி போச்சு, ஏன் செஞ்சோம்னு ஆகி போச்சு. ஆனா இது மறுபடியும் தொடர்ந்து பண்ணலாமா, இல்ல முதலீடு போடலாமா, அப்படி பண்ணா நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல கூட சில பேர் இருப்பீங்க. கண்டிப்பா இந்த நேரத்துல செய்யலாம். வெட்டதை அடையக்கூடிய பாக்கியம். தொழில நஷ்டங்கள் அடைஞ்சிருந்தோம்னா அதை லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதுதான் இந்த சனி பகவானின் வக்கர நிலை. அப்படிங்கிறதுனால புது தொழில் தொடங்கலாம். இடம் மாறி பண்ணணும்னு நினைக்கிறவங்க புதுசா இன்னொரு அப்படி இதோட தொடர்ந்து இது கொஞ்சம் விரிவாக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பா செய்யலாம். அப்புறம் பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கையினால சில சிக்கல்கள் வந்து சட்ட ரீதியில் வம்பு வழக்கு பஞ்சாயத்து கோர்ட்டு வரைக்கும் போயிருச்சுங்க. அதாவது குடும்ப பிரச்சனைகள் வழக்குகள் தீருமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு அதுக்கு உண்டான சுமூகமான ஒரு முடிவுகள் உங்களுக்கு பேவரா சாதகமா அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா ஏற்படுங்க. பூர்வீக சொத்துனால அதாவது ஏதாவது விரயம் பண்றதுன்னு நினைக்கிறவங்க இதை மாத்திட்டு புதுசா ஒன்று உருவாக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பூர்வீக சொத்துல ஒரு போர் போடலாம், ஒரு பூர்வீகத்துல வந்துங்க ஒரு அது வந்து கொஞ்சம் வந்து ஒரு முதலீடுகள் போட்டு ஒரு வெள்ளாமை விவசாயங்கள் இன்னுமே கொஞ்சம் பிரபலமாக்கலாம், இன்னும் கொஞ்சம் உற்பத்திகள் அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்சு சில பேர் தடுமாடிட்டே இருப்பீங்க. அதை பண்ண முடியல, இந்த மாசம் பண்ணலாம் அடுத்த மாசம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா பூர்வீகத்துல வீடு கட்டுறது, பூர்வீக சொத்துல வந்து அதாவது அதுல வந்து இன்னுமே வந்து நமக்கு தேவையான வசதிக்கு தகுந்த சில வாய்ப்புகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் பண்ணும்போது கண்டிப்பா நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி பகவானின் வக்ர நிலை. அதனால முயற்சிகளுக்கு பண்ணுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு சாதகமான வாய்ப்பா இருக்க போகுதுங்க. இதே நேரத்துல உங்களுக்கு சொன்னது எல்லாமே கோச்சார பலன், உங்களுடைய ராசி சந்திரனை வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள். ஆனா உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்துல லக்னம் என்ன, அதே மாதிரி சனி பகவானுடைய நிலை என்ன, ஆட்சி உச்சம் எந்த ஸ்தானத்துல இருக்குது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 இந்த ஸ்தானத்தில் இருந்த அற்புதமான யோகங்கள். அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைஞ்சிருந்ததுன்னா கண்டக சனி வந்தாலும் சரி, ஏழரை சனி வந்தாலும் சரி, அஷ்டம சனி வந்தாலும் சரி, எந்த பாதிப்புகளும் ரொம்ப கடினமா பாதிக்காது. அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் செல்வங்களும் நிறைவான மன மகிழ்ச்சியும் அடைய வேண்டும். வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.